வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது நீ யாருடைய உதவி உனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கையோ அவர்கிட்ட இருந்து உனக்கு அழைப்பு வரும் அவர் உனக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவாரு அவருக்கு தடையாயிருந்த எல்லாமே இப்போது நீங்கும் நேரம் உன் மனபாரமும் குறைய போகுது சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் நீ உடைத்திருந்து உனக்கான பொற்காலத்தில் நுழைய போற தொடர் தோல்விகள் இழப்பு நிம்மதி இல்லை தூக்கம் இல்லை எதையும் சாதிக்க முடியல ஏன் எதற்காக இந்த நரக வாழ்க்கை அப்படின்னு உன் மனசில் தோணக்கூடிய எண்ணங்களில் இருந்து முதல்ல வெளியே வா நான் சொல்ல வர்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு வாழ்க்கை அப்படின்னாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்று தான் அதை லாவகமாக நகர்த்திக்கிட்டு போகிறதுல தான் இருக்குது சிறப்பு உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது அன்பு காதல் தேடல் வளர்ச்சி ஆசை இப்படி எதுவுமே அளவுக்கு மீறி போகும்போது தான் ஏற்படும் அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று நம்மளுடைய வாழ்விலும் இப்படி நடக்குமோ அப்படின்னு நீயே கற்பனையாக யோசிக்காத அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவங்கள்ட்ட இருந்து உன்னை பிரிச்சிரும் இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிற எண்ணெல்லாம் வேண்டாம் மனசில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் நீ கொட்டிடு அப்படி இல்லைன்னா ஒரு காகிதத்தில் எழுதி அதை அக்னிக்கு இரையாக்கிடு மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய் தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீ தியானம் செய் தோல்விகள் நிரந்தரம் இல்லை எதையும் புரிஞ்சு ஏத்துக்கிட்டா அழுத்தம் வராது அதற்கு மாறா நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நிச்சயம் பாதுகாக்கும் உன்னுடைய குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப விழிப்போடு திறம்பட செயல்பட நீ கற்றுக்க உனக்கு துணையா நிழலா எப்போதும் உன் அன்னை நான் இருக்கேன் ஒருத்தர் நம் மீது கொண்ட பொறாமையால் மனசை காயப்படுத்தி சில சொற்களை கூறினாலும் நாம் தவறே செய்யாம நம் மீது பழி சொல் கூறினாலும் அவங்கள நம்ம கோபிச்சுக்க கூடாது அவர்கள் மீது துவேசம் கூடாது நாம் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தவும் கூடாது நம்ம காயப்படுத்துறதுனால அவர்கள் தாமாகவே விரும்பி நம்மளுடைய கருமாவை தங்கள் கைகளில் ஏந்துக்கிட்டு போகிறாங்க குரோதமோ துவேசமோ பொறாமையும் பழிவாங்கும் உணர்வும் நம்மளில் இருந்தால் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதற்குண்டான பலனை நாம் தான் அனுபவிச்சாகணும் நம்மளை பற்றி யார் என்ன சொன்னாலும் தண்ணீரை போல இருக்க கற்றுக்கணும் தண்ணீர் தாம் கிட்ட கலக்கும் எந்த வர்ணத்தையும் ஏற்றுக்கிட்டு அந்த வர்ணமாகவே தோற்றமளிக்கும் தன்மையுடையது இறைத்தன்மையும் அப்படித்தான் எல்லாமே கைவிட்டு போகுது அப்படின்னு நீ கவலைப்படாத உன்னுடைய வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில சில உறவுகளை கையாள்றது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும் ஆனா அவ்வப்போது சுயநலமா அவங்க நடந்துக்கிறத பார்த்து நீ கவலைப்படுற என் பிள்ளையே இங்கே எதுவும் உன்னுடையது இல்லை உன் வினைக்கு ஏற்ப எல்லாம் உன்கிட்ட வந்து இருக்கு மாயைகளை புரிஞ்சுக்கோ தியானம் பழகு இறை சிந்தனை தியானம் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து காத்து இறுதி வரை உன் வாழ்வை நீ கடக்க உதவும் பொறாம அப்படிங்கிற வேண்டாத குணத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்தவித லாபமோ நஷ்டமோ கிடையாது பொறாம அப்படிங்கிறது இன்னொருத்தருக்கு கிட்டிருக்கும் லாபம் அல்லது வளம் கண்டு தாளாமை வேறு ஒருத்தருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டால் நம்மளால் அதை சகிச்சிக்க முடியாமல் அவதூறாக பேசுகிறோம் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுட்டா நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம் இது நல்லதா அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுடுச்சு ஆனால் ஜனங்கள் இந்த மாதிரி சிந்திக்கிறது கிடையாது அடுத்தவங்களுக்கு ஒரு நன்மை நடந்துச்சுன்னா நாம் மகிழ்ச்சி கொள்ளணுமே தவிர பொறாமப்படக்கூடாது நமக்கும் நலம் கிட்டியது நாமும் பாக்கியசாலிகள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும் நம்மக்கிட்ட இருந்து யாரும் எதையும் எடுத்துகிட்டு போகலை அவனுடைய கர்மாவின் பலனா அவன் வளம் பெற்றான் அப்படி இருக்கும்போது அதை கண்டு நாம் ஏன் பொறாமப்படணும் அவங்கவங்க வாழ்க்கையை தான் அவங்கவங்க வாழ முடியுமே தவிர அடுத்தவங்க வாழ்க்கையை நம்மால ஒருபோதும் வாழ முடியாது உன் தாய் வராகி நான் இருக்கும்போது உனக்கு பயமே தேவையில்லை உன் சங்கடங்களை விளக்க உன் கண்ணெதிரில் ஆனந்தமாக காட்சியளித்து கொண்டு நான் இருக்கிறேன் யாரையும் உன் தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்ததும் தூக்கி எறிந்து விடாதே ஏனென்றால் உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை சிந்தித்து செயல்படு எல்லா விஷயங்களையும் நான் ரகசியமாகவே செய்து தருகிறேன் யாருடைய கண்களில் கண்ணீர் துளிகள் கசிந்து உருகி ஓடுகின்றனவோ அவர்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம் மற்றவர்கள் அந்த அவசியத்தில் இல்லை என்பதால் மேம்போக்காக வேண்டுகிறார்கள் எந்த வெள்ளம் புரண்டு வருகிறதோ அந்த வெள்ளம் வழிகளை உண்டாக்குகிறது எங்கே நீர் வரத்து இல்லையோ அங்கே வழிகள் உண்டாவது இல்லை இதுதான் கண்ணீரோடு வேண்டுகிற வேண்டுதலுக்கும் கடமைக்காக வேண்டுகிற வேண்டுதலுக்கும் இடையே வித்தியாசம் என்னிடம் இருந்து எனக் என கேட்டு அழாதே நீ என்னை பற்றிக்கொண்டு என்னிடம் இருக்கிறாயே நான் என்ன பேறு பெற்றவன் என எண்ணி அழுது என்னை போற்று என்னை வணங்குவதற்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதையும் பிறர் பாராட்ட நடந்து கொள்வதையும் தவிர்த்துவிடு நான் இதை விரும்புவது கிடையாது வெளிப்படையான ஆடம்பர வழிபாட்டுக்கு நான் முக்கியத்துவம் தருவது இல்லை காரணம் அதை செய்வதற்கான பலனை உடனே அடைந்து விட முடியும் அதற்கு மேல் பலனை எதிர்பார்க்க முடியாது அல்லவா ஆத்மார்த்தமாக இதயத்திற்குள் என்னை குடியேற்றி அங்கே என்னை வழிபடு அப்போது உன் மனதும் செயலும் யாருக்கும் தெரியாது அனைத்தும் ரகசியமாக இருப்பதால் நானும் எல்லா விஷயங்களையும் ரகசியமாகவே செய்து தருவேன் பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம் அதை நீ தொலைத்து விடாதே எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள் அப்போது அது உன்னை காப்பாற்றும் ஆனால் எது நடந்தாலும் நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் அனைத்தையும் நான் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன் சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும் ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும் வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது சாதிக்கவும் முடியாது மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை இது மட்டும் உன் வாழ்க்கையில் இல்லாவிட்டால் உன் வாழ்க்கையே பறிப்போகிவிடும் நான் பக்கபலமாக இருந்தாலும் நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும் அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும் உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும் நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் உனது தைரியத்தையும் தான் நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கிறேன் உன் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன் நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன் என் அழைப்பை ஏற்று விரைந்து வா என் குழந்தையே அம்மா உனக்காக என் விழித்திறந்து என் ஆலயத்தில் உனக்காகவே காத்திருக்கிறேன் என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது எவரையும் நெருங்க முடியாது என் அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் தன்னம்பிக்கையை நீ இழந்து விடாதே அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே என் ஆலயத்திற்கு வந்து ஒரு முறை என்னை தரிசித்து விட்டுப்போ என் பக்தன் நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன் அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவுமே கிடையாது இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது குழந்தையே நீ சுகமாக இருப்பதற்கு பல விஷயங்கள் இருக்க இல்லாத ஒன்றிற்காகவும் நிலைக்காத ஒன்றிற்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய் உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது பயமே உன்னை மெல்ல மெல்ல கொன்று கொண்டிருக்கிறது உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல காட்டிக்கொண்டிருக்கிறது உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சிதைத்து வருகிறது இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களை நீயாக தேர்வு செய்து தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் நான் என்று உன்னை கைப்பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்து வருகிறேன் நான் அடிக்கடி கூறுவது போல நீ எதற்கும் கலங்காதே திகைக்காதே தைரியமாக இரு என் செல்வமே இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை என்னோடு மிக இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை உன்னை முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் எல்லா திசைகளிலும் இருந்து நான் பாதுகாக்கின்றேன் என் மீது நீ நம்பிக்கை வை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் தரவே நான் அவதரித்து இருக்கிறேன் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடி வருகிறார்கள் எல்லோரும் கஷ்டங்களை அனுபவித்து வாழ்வது கிடையாது துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனவிற்குள் எடுத்துச் செல்லக்கூடாது சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை தலைக்கு எடுத்துச் செல்லக்கூடாது அது தலைக்கணத்தை கொடுத்து குனிய வைக்கும் உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான் ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறது அல்லவா அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றுதான் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் சுவை அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே அது உன்னை மேலும் அழுத்தும் அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது அதனால் என்றும் என் பிள்ளையான நீ நிம்மதியோடு இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன் நிச்சயம் நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன் குழந்தையே உன் எதிர்காலம் பொற்காலமாக அமையும் உன்னை என் அன்பு குழந்தைகளில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டேன் நான் என்ன செய்தாலும் அது உன் நன்மைக்கு மட்டுமே என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் எதை எப்பொழுது செய்து தர வேண்டுமோ அப்பொழுது நான் அதை கண்டிப்பாக உனக்கு நிறைவேற்றி தருவேன் அந்த நம்பிக்கை உனக்கு இருந்தால் என்னால் செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ என்றைக்காவது யோசித்து இருக்கிறாயா அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையையும் உணர்ந்திருக்க மாட்டாயே வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று யோசித்துப்பார் நீ எல்லாம் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அவைகள் எல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ திருப்தி அடைவாய் ஆனால் உன்னைச் சுற்றி உள்ளவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் என்ற யோசனையே உனக்கு வராது நீ என்று உன் விருப்பங்கள் உன் கனவு உன் ஆசை உன் லட்சியம் என்று வாழ்ந்தால் சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒத்தையாக இருப்பாய் ஓசையில்லாத இசை கருவி போல முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள் என்று என்னிடம் நீ முறையிடுவதை நிறுத்து உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது ஆனால் அதை செயல்படுத்தத் தெரியவில்லை வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் சோம்பேறியாக இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய் நேரங்களும் நிமிடங்களும் போய்கொண்டேதான் இருக்கும் வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவையுள்ளது எது தேவையில்லாதது என்று பட்டியலிடு தேவையுள்ளவற்றை முன்னே நிறுத்து அதற்கான முக்கியத்துவத்தை கொடு அதற்காக உழைத்து போராடு நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமாக திகழ்வாய் உன்னோடுதான் உன் அன்னையான நான் இருக்கிறேனே ஏன் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவானே நீ ஜெயமாக நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு சுபெட்சமாக வாழப்போகிறாய் சிறு வயதிலிருந்தே உன் மனதில் பதிந்த கஷ்டங்களால் எதிர்காலம் பற்றிய பயம் எப்போதும் உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன்னிடம் இருந்தாலும் இந்த பயம் மட்டும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஆனால் உன் எதிர்காலம் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக இருக்கப் போகிறது அதை என்னால் காண முடிகிறது உன்னால் அதை உணர முடியாமல் போக பயமே காரணமாக உள்ளது அஞ்சாதே நல்லவர்களுக்கு வரும் சோதனையெல்லாம் அவர்களை எதிர்காலத்திற்காக பலப்படுத்தி வெற்றி பெற வைப்பதற்கு நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் குழந்தையே உன்னோடு உன் வராகித்தாயான நான் இருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் வராகித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு